அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். shaban மாதம், இந்த மாதத்தில் என்ன செய்யலாம், எது செய்யக்கூடாது, எந்த மாதிரி துவாக்களை ஓதலாம், இதை பற்றிலாம் நிறைய வீடியோக்களை நம்ம சேனலில் இருக்குது. நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த shaban மாதத்தில் கடைசி ஒரு 2-3 நாளில் நாம் செய்யக்கூடாத ஒரு விஷயம் என்ன, அதுதான் சொல்ல போறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த விஷயம் இது. அந்த விஷயம் என்ன சொல்லிட்டு தெரியாதவங்க தெரிஞ்சு வச்சுக்கிங்க. இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இதுக்கு மேலே இந்த தப்பை செய்யாம பார்த்துக்குங்க இன்ஷா அல்லாஹ். அப்படி என்ன இந்த மாசத்தோட இறுதியில நாம செய்யக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னா, ரமதானுக்கு ஓரிரு நாட்கள் மாத்திரம் இருக்கும்போது நீங்கள் நோன்பு நோற்க வேண்டாம். வழமையாக நோன்பு வைக்கும் ஒரு மனிதரை தவிர அவர் மாத்திரம் அந்நாளில் நோன்பு வைத்துக் கொள்ளட்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். shaban மாதத்தில் நபி அவர்கள் அதிகமான நோன்புகளை நோற்றுள்ளார்கள். ஆனால் இந்த மாதத்தில் கடைசி ஒரு 2-3 நாள்ல நோன்பு நோற்க வேண்டாம் என நபி அவர்கள் கூற காரணம், ரமதானுக்கு நாம் தயார் செய்து கொள்வதற்காக. தொடர்ந்து நோன்பு வைத்து சோர்வான நிலையில் எதிர்கொள்ளாமல் நல்ல ஆரோக்கியமான ஒரு நிலையில் ரமதானை எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் நபி அவர்கள் கடைசி 2 நாட்கள்ல நோன்பு வைக்க வேண்டாம் என தடுத்துள்ளார்கள். ஆனால் நீங்க ஒருவேளை ஒவ்வொரு மாதமும் திங்கள் வியாழன் அப்படி இல்லைன்னா ஒரு நாள் விட்டு விட்டு நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தா இந்த தடை அவங்களுக்கு பொருந்தாது. அவங்க தாராளமா நோன்பு நோற்றுக்கொள்ளலாம். இப்படி திங்கள் வியாழன் நோன்பு வைக்காதவங்க, ஒரு நாள் விட்டு நோன்பு வைக்காதவங்க, கடைசி நேரத்தில் shaban மாதத்தில் நாம் அதிகமாக நோன்பு வைக்கணும், அதனால இந்த 2 நாள்லையாவது நம்ம நோன்பு வச்சு முடிச்சிடலாம், அந்த ஒரு எண்ணத்தோட நோன்பு வச்சா கண்டிப்பாக அது கூடாது, தடை செய்யப்பட்ட காரியம். அதனால இந்த 2-3 நாளை தவிர்த்துடுங்க நோன்பு வைக்காம. shaban மாதத்தின் கடைசி 3 நாட்கள் வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மாதிரி நாட்கள் வந்துள்ளதால் இதில் திங்கள் மற்றும் வியாழக்கிழமை நோன்பு வைக்கிறவங்க இந்த நாளில் அடங்காது. அதனால யாருமே இந்த நாட்களில் நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால இந்த கடைசி நாட்களை தவிர்த்துடுங்க நோன்பு வைக்காம. இன்ஷா அல்லாஹ் ramadan வரக்கூடிய ramadan மாதத்தை நல்ல ஆரோக்கியமான ஒரு மனநிலையில், நல்ல சந்தோஷமான ஒரு மனநிலையில் எதிர்கொள்வோம். ரமதானை நல்ல முறையில் எதிர்கொண்டு அதில் அதிகமான இபாதத்துகளை செய்யும் பாக்கியத்தினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.